டேய் அவன் இப்படிலாம் ஒண்ணும் ஏந்திரிக்க மாட்டான்.
டேய், இதெல்லாம் வீடியோ எடுத்துருந்தேன்டா.
நம்ம என்ன ஒரு ஆட்டம் நம்மளால
செம இருக்கும்.
பணம் வாழ போடல ஆட்டம் ஆடணும் இல்லையா?
ஆமா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா பணம் கொடுத்தான்.
ஆ
ஆயிரத்தி முந்நூறுரூவா என்ன பண்ணா முந்நூறுரூவாய் மட்டும் என்கிட்ட கொடுத்தான்.
முந்நூறு ரூபாய் மட்டும்.
ஆ ஆயிரம் ரூபாய் இப்போ நூறு கூட்டாளி வச்சுக்கிறான் போவன்.
ஆ ஓ, எந்த கொட்டாலும் தெரியலையா?
அந்த புதுப்பாலத்து பையன் சந்திர அவன்கிட்ட கொடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ
ரெண்டு கிலோ பன்னிக்கறி எடுத்து அவன் ஆக்கிட்டான்.
ஆ பனிக்கறி வாய்
ஆ உட்காந்துக்கிறான். நாலு லிட்டர் கல் வாங்கிட்டு வந்துட்டான்.
வாங்கிட்டு வந்தான்.
என்ன லட்சுமி பஸ்ல ஏற்றுட்டான்.
ஆ ஆமா, என்ன மூணு பஸ் அஞ்சுட்டான்.
நீ வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். இவன் மிச்சம் இருந்துச்சு பாரு அந்த
நீ குச்சி விட்டு வீந்து காட்டுறது யாருக்கு தெரியாது? நான் பாடுறேன்னு தெரியாது, பாடி கிடக்குறேன்.
ஆ மிச்சம் ஐநூறுரூவா இருந்துச்சு பாரு.
ஆ ஆ லாட்டரி சீட்டு உனக்கா?
லாட்டரி சீட்டு வாங்கிட்டு இருக்கிறான். ஐயா மூணு லட்சம் அடிச்சுக்கிறான்.
லாட்டரி சீட்லையா?
ஏமாத்திரம் ஏமாத்திரம் இருந்ததா?
அதுக்கே இல்லை,
நீ தானே இப்ப சொல்ற ஏமாத்திரம் வேண்டி சொல்ல.
மூணு லட்சம் அவன் தான் சொன்னான்.
மூணு லட்சம்லாம் எனக்கு தேவையில்ல, ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்தா போதும்.
என்னதுடா மாடு வாங்கின கடைக்குதா?
ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்தா போதும், வேற எதுவும் தேவையில்ல.
இந்த கடை வாங்கி வைக்கிறதுக்கு ஒருத்தங்கிறான், நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா?
என் தம்பி என்ன பச்சை நல்லா இருக்குது.
ஓ ஆ வெங்காயம் மாட்டேங்குது.
என் தம்பி இந்த பச்சை செலவோடாது இருக்கணும்னா பத்தி இருக்கணும், பத்தி இருக்கணும்.
ஆ ஏம்மா அதுக்கு வைத்தியம் சொல்லு, வைத்தியம் சொல்லு. ஆ ஆ
காலையில ஏச்சி நல்லா அந்த அந்த நட்சத்திர கோயில் போயிட்டு காய்கறி மார்க்கெட்ல தம்பி நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய் நாலு கிலோ கத்திரிக்காய் வாங்கிக்கோ.
ஆ ஆ பிஞ்சு கத்திரிக்காய் நாலு கிலோ போதுமா?
ஆ முழு கத்திரிக்காய்.
முள்ளு கத்திரிக்காய் சரி வாங்கிக்கிறேன்
ஆ அது வாங்கிட்டு தம்பி கோலா கருவாடு ரெண்டு கிலோ வாங்கிக்கோ, மொஸ்கோட்டை ரெண்டு கிலோ வாங்கிக்கோ, நல்லா பச்சை பூசணிக்காய் ஒன்று வாங்கிக்கோ.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். இந்த அந்த சக்கரை பூசணிக்காய் வேணாம்.
ஏய் உஷ்ணா கை பொங்கி போயிடும்.
ஓ சக்கரை பூ பூசணிக்காய் சரி, அப்போ நீ சொன்ன மாதிரி
ஆ ஏ தம்பி அதை வேக வைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் ரெண்டு கிலோ வாங்கிக்கோ.
காஞ்ச மிளகா போட்டா
ஏ காஞ்சி மிளகாய் உஷ்ணா சூடு கை பொங்கி போயிடும்.
வேணா காய வைக்கிறாங்கல்ல, ஆனால் சூடு.
ஆ அதனால தம்பி நல்லா உப்பு போட்டு நல்லா பொங்கி வச்சுக்கிட்டு நல்லா கடைஞ்சி வச்சுக்கிட்டு
ஆ ஆ
கல்லு போட்டா.
வீட்டுல இருந்து ரெண்டு படி பச்சை அரிசி உப்பு போட்டு பொங்கி வைக்கணும்.
ஆ பூங்கிலேசியா
ஏ பொங்கி வச்சு கை உஷ்ணா சூடு பொங்கி போயிடும்.
பூங்கிலேசி சூடாம்பா சூடாம் பொங்கி போடுவோம்.
ஆ ஆமா, அப்படி பச்சரிசி போட்டு பொங்கி வச்சுக்கின்னு இந்த சாம்பார்ல அந்த பச்சரிசி சோத்தை புட்டு புட்டு சாம்பார்ல தொட்டு தொட்டு எட்டு நாளைக்கு சாப்பிட்டுனா அந்த பை பட்ட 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 பட்டியா விட்டு போயிடும் பச்சை கொத்தனத்தெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டா நீ சொல்ற மாதிரி பச்சரிசி ஒரு படி போட்டு பொங்கி பச்சை மிளகா கோலா கருவாடு
ஆ ஏய்
கோலா கருவாடா கோலா கருவாடு மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வேசிவிட்டு தொட்டு தொட்டு துண்ணுனா எனக்கு வந்து மாமா ஓ கை அந்த
ஆ ஆ
மாமனிக்கு வாயை திறக்க மாட்டான்
ரணம் ஆறாது. அதோட இதோட வெட்டி எடுத்துருவாங்க. நான் எப்படி வரணும் தெரியுமா? அத்துட்டா இப்படித்தான் வரணும்.
ஐயா. அந்த அம்மா சொன்ன வயதுல விட்டுரு.
வீடியோ எடு.
நான் புலாஸ்திரி போட்டு ஆத்திக்கிறேன்.
ஏய் லாஸ்ட்.
எடு ராஜா,
பிளாஸ்திரி
தம்பியே
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா?
ஐயா இது என்ன
நான் கொஞ்ச நேரம் எடு.
தேசமதே
பார்க்கறதுக்கே சூப்பராக
எத்தகையோ ஆயுதம் அது கொண்டு வந்தேன் நான் புதுமையுடன்
போட பேரு எம்மா தூங்குவே பேரு.
குறி சொல்வேன். பொய்யிராது போய் தூங்கினால்
எம்மா தூங்குவா ரொம்ப தான் கடியா இருக்கு பாரு. அதான் பின்னாடி பக்கம் மாதிரி எல்லாம்.
தம்பியே
இரு, ஒரு ஆறு மணிக்கா போலாம்.
அங்கே தூது செல்வ
ஏன் போய்து வெடியில இரு.
எத்தமையே துகிலளிப்பார் துளசி மணி மாலை அவர் பூண்டிருப்பார். இங்கே வாது வழ
இந்த தண்ணியா வச்சுருக்கேன் வீடியோ.
உடைய வந்தே வைத்தியங்கள் அநேக விதமாய்.
ஏ ஏ காட்டுறா காட்டுறா.
தம்பியே இது எந்த ஊரு, இது எந்த தேசம்?
தாயே ஏய்
ஊரு பார்த்தா பெருசா இருக்குது.
பெருசா இருக்கு,
ஊர்ல கட்டிருக்கிற வீட்டுல இருக்கிற தெரு பெருசா இருக்குது.
பெருசாகுது,
ஏன் எடுக்கலாமா?
தெருவுல கட்டிருக்கிற மாடி மகள் மாளிகைலாம் பெருசு பெருசா இருக்குது.
அது அவன் தான் போட்டாங்க.
பெருசு பெருசா இருக்கு.
ஆனா ஆம்பளை ஒருத்தர் கூட காண எங்க காண?
எதற்காக ஆம்பளை கேக்குறீங்க?
எதற்காகனா தம்பி நான் குறி சொல்வேன், ஜோசி பார்ப்பேன். அதனால ஆம்பளைங்க இருந்தா குறி வேணா ஒண்ணு வேணா போன்னு சொல்லுவாங்க.
போன்னு சொல்லுவாங்க.
பொம்பளைங்க இருந்தா குறி கேட்பாங்க, கனி பார்ப்பாங்க, கைரேகை பார்ப்பாங்க, ஜோசியம் கேட்பாங்க.
ஆகையால பொம்பளைங்களை கேக்குறீங்க. ஆமா, நீங்க கேட்டீங்களே, இதான் டெல்லி பட்னா அஸ்தினாபுரம்.
ஆமா.
அஸ்தினாபுரம் என்றாலும் அறுபதாயிரம் வீதி, ஒரு வீதிக்கு அறுபதாயிரம் வீடு. ஆம்பளைங்களா எங்க போய்க்கிறான்னு கேட்டீங்களே.
எங்க போயிருக்காங்க?
முன்பொரு காலத்திலே துரியோதன மகாராஜா பஞ்ச பாண்டவரை தந்திரமாக அரவணைத்து சூது சொக்கட்டான் ஆடி நாடு நகர உப்புச்சட்டி வருவோடு பறித்துக் கொண்டு பனிரெண்டு வருடம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கானகத்தில் தொட்டு வைத்தார் பஞ்ச பாண்டவர்களை.
ஆமா.
பஞ்ச பாண்டவர்களும் நேற்றோடு கானகம் சென்று பதினோரு ஆண்டு பதினோரு மாதம் மூன்று தினங்களாகிவிட்டது.
சென்று
ஆனால் சேனா சைனிகளை கூட்டிக் கொண்டு துரியோதன மகாராஜா கானகத்துக்கு போகிறார். அந்த தெருதலத்தை மாட வீதி, அந்த மாட வீதிக மாட வீதிக்கா சென்று குறி சொல்லிருங்க, நான் கூட்டு வரேன்.
ஆமா, ஆகட்டும், புறப்படு பார்க்கலாம்.
நீங்களோடு இருக்க பாஞ்சாலி அம்மன் குரத்தியாக உருமாறி அஸ்தினாபுரத்திலே குறியுறுத்திக் கொண்டிருக்கும் நேரத்திலே அதை அறிந்த பானுமதி அம்மன் சபைக்கு வருகிறது. அந்த அம்மன் கதை தொடரும்.